Fresh morning விடிவெள்ளி நட்சத்திரங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம வந்து கோலங்கள் மட்டுமில்லாமல் மலரும் நினைவுகள் பற்றியும் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நான் சின்ன வயசில் படித்த இந்த விக்ரமாதித்தன் வேதாளம் கதையை தாங்க பார்த்துட்ருக்குறோம். அந்த கதையை கூட ஞாபகம் வச்சுக்கலாம், அதில் வர பேரை ஞாபகம் வச்சுக்கிறது தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி 8வது நாள் தொடர்ச்சியாக சாப விமோச்சனம் அப்படிங்கிற கதையை பற்றி பார்த்துட்ருக்குறோம். நம்ம பார்த்தோம் இல்லையா, கலா அவங்கள வந்து வீரபத்திரன் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. கல்யாணம் ஆகி நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு குழந்தை இல்லை. அதனால அவங்க வீட்டில் மாமியார் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் என்ன பண்ணாங்க, தூரத்து சொந்தக்காரர் ஒருத்தர், அவர் என்ன நினச்சாருன்னா, ராமநாதன் அப்படிங்கிறவர் அவங்களோட பொண்ணை வந்து நம்ம வீரபத்திரன் கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவர் முடிவு பண்ணியிருந்தார். இப்படியே இவங்களுக்குள்ள சண்டை சச்சரவுமாக ஒரு மன நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக கலாவுக்கும் வீரபத்திரனுக்கும் 3 வருஷம் ஆச்சுங்க. கல்யாணம் நடந்து 3 வருஷம் ஆச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னா, வீட்டில் ரொம்ப அவங்களுக்கு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ராமநாதன் என்ன பண்ணாங்கன்னா, சீதாராமன் அப்படிங்கிற ஒரு ஜோதிடரை போய் பார்க்குறாரு. பார்த்து, நீ வந்து சிவராமன் அதாவது வீரபத்திரன் வீட்டுக்கு போய் நீ அவங்க வீட்டில் கலாவோட அதாவது அவங்களோட மருமகளோட ஜாதகத்தை நீ வாங்கி பாரு, பார்க்குற மாதிரி ஒரு ஆக்டிங் கொடு, பாசாங்கு பண்ணு, பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் சரி நீ இது மாதிரி நான் சொல்கிற மாதிரி சொல்லு, அப்படி சொன்னீன்னா உனக்கு நிறைய பணம் தருவேனா அப்படின்னு. என்ன சொல்ல சொல்கிறாரு அப்படின்னா, ராமநாதன் வந்து உங்கள் மருமக கலாவுக்கு வந்து இனிமேல் குழந்தையே பிறக்காது, அவங்களுக்கு வந்து வாழ்நாள் பிறவே குழந்தை பிறக்காது, அதனால் வந்து நீங்கள் வந்து இவருக்கு ரெண்டாவது திருமணம் பண்ணி வைங்க. அதாவது இந்த இடத்துல உள்ள இந்த ஏரியாவில் உள்ள சுபத்ரா அந்த பொண்ணை வந்து நீங்கள் இந்த ராமநாதன் அவங்களோட பொண்ணை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க நல்ல குழந்தை, அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும், நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து சுபத்ராவை வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணி கொடுங்க வீரபத்திரனுக்கு அப்படின்னு சொல்லி யார் வீட்டில், அந்த வீரபத்திரன் வீட்டில் போய் இந்த சோதிடரை சொல்ல சொல்லி ராமநாதன்கிறவர் சொல்லிட்டார். நீ இது மாதிரி சொல்லு, சொன்னீன்னா உனக்கு நிறைய பணம் தரேன் அப்படின்னு. அந்த ராமநாதனும் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குற ஆசையில் நிறைய சொத்து வருங்கிறதுக்காக வேண்டி ஜோதிடருக்கு நிறைய பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. ஜோதிடர் அதாவது சீதாராமனும் இதே மாதிரி போயிட்டு வீரபத்திரன் வீட்டில் போய் இது மாதிரி கலாவுக்கு இனிமேல் குழந்தையே பிறக்காது அப்படி இப்படின்னு சொல்லி அவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே சொல்லிட்டு வந்துட்டார். உடனே அந்த அம்மா ஏற்கனவே லேசாக தான் ஆடினுச்சு, இப்போ பேயாட்டம் ஆடின மாதிரி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, உடனே அவங்க அந்த சுபத்ராங்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. இது தெரியவும் அந்த கலாங்கிற பொண்ணுக்கு அவ்வளோ ஒரு அழுகை, என்ன பண்ணுறதுனே தெரியல. இதை உடனே இவ்வளோ நாள் சொல்லாமல் இருந்தாங்க, அவங்க அப்பா வீட்டுக்கு எதுவாக இருந்தாலும் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணால் கண்டிப்பாக தெரிய ஆரம்பிச்சிடும் இல்லையா, அதனால் அவங்க அப்பா வீட்டுக்கு கூப்பிட்டு சொல்லிட்டாங்க.
சொல்லவும் அவங்க அப்பாவுக்கு ரொம்ப, அப்பா அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டம், மன வருத்தம். ஏற்கனவே கல்யாணம் ஆனதே லேட்டாக ஆணுச்சு, இப்போ குழந்தை வேற இல்லையங்க, ரொம்ப வருத்தம் அவங்களுக்கு. உடனே அவங்க தம்பியை கூப்பிட்டுக்கிட்டு, அந்த கலாவோட தாய் மாமனை கூப்பிட்டுக்கிட்டு, இந்த கௌஷிகன்கிற ஜோதிடர் தானே இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார், அதனால் அந்த கௌஷிகனுங்கிற ஜோதிடர் வீட்டுக்கு போய் இது மாதிரி நடந்ததையெல்லாம் சொன்னாங்க. உடனே அந்த ஜோதிடர் வந்து எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு கலா, அதாவது வீரபத்திரன் வீட்டுக்கு போய் சொன்னாங்க. சொல்லவும் இன்னும் இவங்களுக்கு வந்து நல்ல காலம் பிறந்துருச்சு, இவங்களுக்கு ஏன் கலாவுக்கு குழந்தை பிறக்கலனா நீங்கள் ரெண்டு பேரும் செஞ்ச பாவம் தான், மாமனார் மாமியார் ஆகிய நீங்கள் ரெண்டு பேரும் செஞ்ச பாவம் தான் அவங்கள இன்னும் சுற்றுது, கண்டிப்பாக இன்னும் 2 மாதத்தில் அவங்களுக்கு குழந்தை உருவாயிரும், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னதுக்கு, இல்லை இல்லை அதெல்லாம் அவங்களுக்கு குழந்தை பிறக்காது, இந்த ஜோதிடர் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்னு கலாவோட மாமனார் சொல்லிட்டாங்க. சொல்லவும், அதாவது சிவராமன் சொல்லிட்டாங்க. உடனே இவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. அந்த கௌஷிகரை சொல்கிறாரு, நீ போயிட்டு அந்த ஜோதிடரை கூட்டிகிட்டு வாங்க பார்க்கலாம் அப்படின்னு. உடனே அந்த சீதாராமன்கிற ஜோதிடரும் வந்துட்டார். வந்தோடனே சொன்னதையே திரும்ப சொல்கிறாரு, இதே மாதிரி இவங்களுக்கு குழந்தை பிறக்காதுன்னு. யார் சொன்னது? இல்லை அவங்க ஜாதகத்தில் அப்படி தான் இருக்குது அப்படின்னு. அப்படி இல்லை, இன்னும் 2 மாதத்தில் அவங்களுக்கு குழந்தை பிறக்கும், அப்படி அவங்க கருவுராட்டியும் நான் வந்து என்னோடய ஜோதிட தொழிலையே விட்டுட்டு நான் வந்து என்னோடய தோல்வி ஒத்துக்கிறேன். கண்டிப்பாக இவங்களுக்கு குழந்தை உருவாயிருச்சுன்னா நீ வந்து செருப்பு மாலை போட்டுக்கிட்டு கழுதை மேலே ஊர்வலமாக போகணும், இந்த ஊரை விட்டு ஓடிடணும் தெரியுமா அப்படிங்கவும் அந்த ஆளுக்கு ஒரு பயம் கிளம்பிருச்சு. சொன்னது பொய் தானே, அதனால் பயம் கிளம்பி அவர் என்ன பண்ணிட்டாருன்னா ஊரை விட்டு ஓடி போயிட்டார். இப்போ வந்து அவங்கள சமாதானம் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னுட்டு இப்போ போய் அந்த கௌஷிகனுங்கிற ஜோதிடர் வந்து ராட்சசனை பார்க்குறாரு. ராட்சசனை பார்த்து நீ அந்த பழத்தை கொடு கூப்பிட்றாரு. அந்த ராட்சசன் வந்து அந்த மந்திரத்தை சொல்லி அந்த பழத்தை கொடுக்குறான். உடனே அந்த மந்திரத்தை சொல்லி பழத்தை கொடுத்துட்டு இவர் கையில் கொடுக்கவுமே அவன் வந்து அவனுக்கு சாப விழுந்து கீழே விழுந்து இறந்துடுறான். அதாவது சாப விமோச்சனம் கிடச்சிருது அவனுக்கு. இந்த பழத்தை கொண்டு வந்து கலாவுக்கு கொடுக்குறாங்க. கலா சாப்பிட்டு 2 மாதத்தில் கருவுட்டுறாங்க. அழகான ஆரோக்கியமான ஒரு நல்ல ஒரு ஆண் குழந்தை பிறக்குது அவங்களுக்கு. இப்போ எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. இப்போ என்னாச்சுன்னா திடீர்னு வேதாளம் வந்து கதையை நிறுத்துது. இதை வந்து கௌசிகனுக்கு தேவையில்லாத ஒரு திமிர் பிடிச்சவன் இவன், அவன் தேவையில்லாத வந்தானே, எதுக்கு வந்து என்ன அவனுக்கு வந்து கலா வந்து ஃபஸ்ட்டே இந்த பழத்தை வாங்கி கொடுத்துருந்தான்னா கலா இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. தேவையில்லாமல் அந்த ராட்சசனும் 3 வருஷம் வெயிட் பண்ணியிருக்க மாட்டான். இந்த இவனுக்கு வந்து கௌசிகனுக்கு வந்து பொறுப்பே இல்லை அப்படின்னு சொல்லி கௌசிகனை வந்து வேதாளம் திட்டுறாங்க. அதனால் ஏன் அப்படி அவங்க ஏன் அவன் ஃபஸ்ட்டே வாங்கி கொடுக்க வேண்டியதானே, ஏன் 3 வருஷம் இவன் டிலே பண்ணனா? நாளைக்கு பேசலாம்.